நந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநா ஹயக்ரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேரலுக்கு அஸ்ட்ரோ கே பணிவான நமஸ்காரங்கள் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்துக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வந்து முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் எப்படி இருக்குது அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு மூணு வகையாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு இந்த வாரத்தில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பிரகாரம் அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடையிற சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்ரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரெட்ராகேஷன்னு சொல்லக்கூடியது திரும்பரார் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார் தனுசு ராசினா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் அதனால் வந்து ராசியில் ஆரம்பித்து ராசின்றது சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிகள்லேயும் ட்ராவல் பண்ணுறார் இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு ஆனால் இந்த வாரத்தில் ஏகாதசி இது ஒரு பெரிய விசேஷம் மைனவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம் இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏகாதசி வருது அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை விநாழிகை இருக்குது ஏகாதசி அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம் அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்போதாம் தேதி அன்றைக்கி பிரதோஷ விரதம் இருக்கணும் அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக எல்லா விதமான வெற்றிகளும் வர்றதுக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம் மாத கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகை பாகைகள் இருக்கிறது அது ஒரு பெரிய விசேஷம் நூற்றி எண்பது பாகைனா மீனத்திற்கு வரும்போது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அதாவது தனுசுக்கு வரும்போது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா சூரியன் வந்து இப்போது மிதுனத்தில் இருக்க சமசப்தம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு வரும்போது சந்திரன் அது வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி மூணாம் தேதி பார்த்தாள்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்று நட்சத்திரங்களோ மூன்று திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம் இந்த இன்றைக்கி பார்த்தேன்னா அந்த இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி ஆனால் அவமாகம் திதியில் வருது பிரதமை திதி சூரியன் உதித்த உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு முப்பது நிமிஷம் கூட இல்லை அந்த அன்னைக்கு ஆறரை மணியோடு வந்து பிரதமை விடுறது த்விதியை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நாழிகை இருக்கும் அதனால் அடுத்த நாள் காற்றால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே த்வி முடிஞ்சிடும் அடுத்த நாள் காரத்தால் சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தேன்னா திருத்தியை வந்துடும் அப்படி பொழுது மூன்று திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டான் இப்போ நல்ல விசேஷ காரியங்கள் சுப காரியங்கள் செய்கிறத தவிர்த்துருவான் அதுதான் அவமாகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் சந்திராஷ்டமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ரிஷவ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திராஷ்டிரமம்னால் நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் அதாவது பிறந்த ராசியிலிருந்து இன்றைய கோச்சார ராசியில் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இல்லை சந்திராஷ்டமத்தினால என்ன ஆகும்னா மதிகாரகன் மயங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மதி கிடக்கூடிய வாய்ப்பு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் பிரயாணம் வேண்டாம் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்குண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதும் திருமண திருமஞ்சனத்துக்கு ஏதாவது அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறது பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் சரி இந்த என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்க வாழ்க்கைக்கு பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலஜிகள் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய நம்பர்ஸ் காலிங்கில் போயின்னு இருக்கும் மொபைலில் ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸனுடைய நேம் அனுப்புங்க முதல்ல நான் சந்தி என்ன இருக்குது அதாவது சந்திரனுடைய சந்தி என்ன இருக்குது என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா ராசியில் பாத சந்தி இருக்கா நட்சத்திரத்தில் இது எல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமையில் என்ன இருக்குது எப்படி இருக்குது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய விளைவு என்னன்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்ன்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை கட்டிவிட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்னு பார்ப்போம் மகரம் உத்ராடம் திருவோணம் ஆவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி நடக்கிறது சனி நடக்கிறது அதனால் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது குடும்பத்தில் சிறு சிறு உரசல்கள் வரும் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது எப்பொழுதுமே பணவரவு நல்லபடியாகவே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது கல்யாணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி நிச்சயமாக ஏற்படும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறது பெரிய விசேஷம் அதை தவிர இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நாலாம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதாவது பிறக்கக்கூடிய குழந்தை இந்த மகர ராசிக்கு பிறக்கக்கூடிய பெண் குழந்தை நாலாம் இடத்துல செவ்வாயோடு பிறந்ததேயானால் அப்பொழுது அதாவது அது லக்னமே வந்து நாலாம் இடத்தில் செவ்வாய் ஆனால் தாயை போலவே இருக்கக்கூடிய பாக்யம் நிச்சயமாக உண்டு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு நல்ல அதாவது நிலம் வீடு மனை இதெல்லாம் வந்து அதிகமாக சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு ஆறாம் இடமும் வலுப்பெற்று போயிருக்கு ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் ஆறு எட்டு அதிபதிகள் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருந்தால் திடீர் ராஜயோகம் மடிக்கும் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் அதை தவிர வந்து புதிய கடன் லோன் வாங்கக்கூடிய ஏற்றம் இருக்கும் எதிரிகள் யாருமே இல்லாத ஒரு காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கும் அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய துலாத்திலிருந்து இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் சித்ரா நட்சத்திரத்திலேருந்து ஆரம்பிக்கிறார் பா இருக்கும் பொழுது செவ்வாயால் பார்க்கப்படுறதுனால பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் செவ்வாயினால் பார்க்கப்படுறதுனால சந்திர மங்கள யோகம் அமேறுது இதன் மூலியமாக புதிய இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் துறையில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் மண் சார்ந்த மணல் சார்ந்த பூமி சார்ந்த வியாபாரம் பண்ணுறவாளுக்கும் இந்த மைனிங் செக்டரில் இருக்கிறவாளுக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த வெல்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடிய உடல் உழைப்பை நம்பி வள இருக்கக்கூடியவர்கள் அவளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஹெச்ஆரில் இருக்கிற அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவா அதை தவிர வந்து ஹெட் ஆஃப் அட்மினா இருக்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இருந்தாலும் மகர ராசிக்காரர்கள் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையான துலாத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒரு பதினோரு மணி வரலும் இருக்க அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வர பத்தாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தேன்னா ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் பார்ட்னர்ஷிப் தொழிலாக இருந்ததுன்னா நல்ல ஒரு ஏற்றம் அதுவும் இந்த செவ்வாயினுடைய காரகத்துவத்தோடு இருக்கக்கூடிய தொழில்கள் அதாவது மருத்துவம் சம்பந்தம் தவிர பூமி சம்பந்தம் இராணுவம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது ஸ்டாக்ஸ் ஏதாவது அவங்களுக்கு உண்டானது ஆர்டர்ஸ் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது இதெல்லாம் வந்து ஆனல் எடுத்து பண்ணி கொடுக்கறது இதெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பதினொன்றாம் இடத்துல சந்திரபகவான் இருக்கார் அப்படின்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதீ அதீதமாக உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குரு பகவான் அவர் தனக்காரகன் சொல்லக்கூடியவர் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார் சந்திரனையும் பார்க்குறார் சப்தமாதிபதின்றதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இந்த ரெண்டு மூணு நாள் அமையும் அதாவது பத்தொன்பதாம் தேதி காலத்தால் பதினோரு மணியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஏழு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அமையும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரலாம் பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய சந்திர பகவான் பார்த்தேன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி மாலையிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை வரலும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதன் மூலியமாக பார்த்தேன்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக உங்களுக்கு அமைய இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும் பணவரவுக்கு பந்தம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய முனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயம் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் வந்து கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும் வந்த பிரச்சனையும் வந் வரக்கூடிய பிரச்சனையும் இருக்கும் பிரச்சனையும் பனியைப் போல அதாவது சூரியனை கண்ட பனியைப் போல அதுவே உருகி இருக்கும் இடம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்